அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் என்பது சர்வ சாதாரணமாகியுள்ளது. எனது வீட்டிற்கு எப்போது சென்றாலும் எனது மனைவி என்னிடம் சண்டையிடுகிறாள் என்று பெரும்பாலான ஆண்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். இந்த பிரச்சனையில் இருந்து தப்பிப்பதற்கு கணவன்மார்கள் சில தந்திரங்களை உபயோகம் செய்ய வேண்டும். குறிப்பாக பணியை முடித்துவிட்டு இல்லத்திற்கு திரும்பும் சமயத்தில் மனைவிக்கு தெரியாமல் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை வாங்கிச் செல்வது அல்லது தொலைபேசியில் அழைத்து வாங்கி வரவா என அன்பாக பேச வேண்டும். மனைவியின் பிறந்தநாள், குழந்தைகளின் பிறந்தநாள் மற்றும் உங்களின் திருமண நாட்களை ஞாபகம் வைத்து அந்த நாட்கள் வரும் வேளையில் பரிசு பொருளை தயார் செய்து இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். மனைவி புதிய வகையிலான ஆடையை அணிந்திருந்தால் எந்த விதமான தயக்கமும் இன்றி இந்த ஆடையில் பார்க்கையில் மிகவும் அழகாக இருக்கிறாய் என்று கூறுங்கள். அவரின் முகத்தில் கிடைக்கும் புன்னகையோ புன்னகை. மனைவியிடம் முகத்தை காட்டும் போதெல்லாம் உர் என்று வைத்துக் கொள்ளாமல் சாதாரணமாக வைத்து அவ்வப்போது சிரித்து மகிழுங்கள். வாரத்தின் 6 நாட்களிலும் உங்களுக்காக சமைத்து வழங்கும் நிலையில் வாரத்தின் இறுதி நாளன்று உங்களுக்கு நன்றாக சமைக்க தெரிந்த உணவை சமைத்து மனைவிக்கு பரிமாறுங்கள். குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் எந்த நேரத்திலும் மனைவியிடம் குழந்தைகள் அடம்பிடித்து கொண்டு இருக்கிறது என்றால் குழந்தைகளிடம் சென்று நீங்கள் பேச்சு கொடுத்து உங்களின் மனைவிக்கு சிறிது ஓய்வெடுக்க சமயம் வழங்குங்கள். அதன்பின் பாருங்கள், உங்கள் மனைவி உங்களையே சுற்றி சுற்றி வருவார். நன்றி.